இன்னைக்கு pavaika thiyal வைக்க போகிறோம். எப்படி சமைக்கிறதுன்னு உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். இந்த வித்தெல்லாம் இப்படி எடுத்து களைஞ்சிட்டு என்ன பண்ணுறதுன்னா இப்படி அரியணும். இவ்வளவு நீளமாக அரிஞ்சிட்டு பாருங்க, அரிஞ்சிட்டு இப்படி அரியணும். அரிஞ்சு குளிக்க வைக்கிறோம். பாவைக்காவை குளிப்பிக்கிறோம். குளிக்க வைக்கிறோம். பாவைக்காவை குளிக்க வச்சுக்கிட்டு சுமந்த உள்ளிய உடுப்பை ஊறிட்டு இதுக்குள்ளே உடுப்பு ஊறிட்டு பாருங்க தண்ணிக்குள்ளே போட்டுடுறோம். இதுதாங்க pavaika thiyal. சில பிள்ளைகள்லாம் கசப்புன்னு சொல்லி சாப்பிடாது. பாருங்க, இதை நல்லா இப்படி பொடிசாக அரிஞ்சு சாப் பண்ணிட்டு இங்கே பாருங்க, பாவைக்காவை நல்லா குளிப்பிச்சு இந்த வட்டியில் போட்டோம், இந்த பவுலில் போட்டோம். இதை நல்லா வைக்கிறோம். இந்த தண்ணியிலேயே குளிக்க வச்சு எடுக்கிறோம் பாருங்க. எல்லாத்தையும் குளிக்க வச்சிட்டோம். வெள்ளைப்பூடு பாருங்க. சின்ன தம்பியை குளிக்க வைக்கிறோம். இஞ்சியை நல்லா குளிப்பிச்சு எடுத்து குளிக்க வச்சாச்சா நல்லா இப்படி விருத்தியாக்கி இஞ்சியை சிரண்டிட்டு பொடிசாக சிரண்டணும். அவங்க பாருங்க கோவிச்சுட்டு போகிறாங்க கையிலேருந்து. வேண்டாம் நான் உன்கிட்ட இருக்க மாட்டேங்கன்னு சொல்லி இஞ்சி கோவிச்சுட்டு போகிறாங்க. சன்ஃப்ளவர் எண்ணெய் பாருங்க ஊற்றுறேன்.
கடுகு போடுறேன். கடுகு, பாவைக்காய் போடுறோம். பாவைக்காய் போட்டு நல்லா வதக்க போகிறோம். பாவைக்காய் போட்டு நல்லா வதக்கிடுவோம். உப்பு போட்டால் தான் நல்லா வதங்கும். தேவைக்கு அளவு உப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த பாவைக்காய் இந்த ரீதிக்கு வதங்கிடுச்சு பாருங்க. தீயலுக்கு தேவையானது தேங்காய் பாருங்க, அரை மூடி தேங்காய். இதை நல்லா இருக்கணும். அடுத்து வாங்க, இவ்வளோ புளி. புளி பாருங்க. அடுத்து பாருங்க, இதில் பொடி உள்ளி போடுறோம். இவ்வளோ வதங்கிட்டு பாருங்க, பொடி உள்ளி போடுறோம் வதக்கிறதுக்கு. பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை சும்மா கீறிட்டு பாருங்க, இது கூட சேர்த்துறேன். தக்காளியை சோப் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி பொடிசாக கட் பண்ணிக்கிடணும். பாருங்க, எப்படி எரியுதுன்னு. இப்படி அரிசி 916 எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய்க்கு வறுக்கிறதுக்கு.
பாருங்கள், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறோம். அதே அளவுக்கு பாருங்கள், சின்ன சீரகம் போடுறோம். குருமிளகு போடுறோம். மஞ்சப்பொடி போடுறோம். லைட்டாக உப்பு போட்டுறோம். மல்லிப்பொடி போடுறோம். மல்லிப்பொடி 2 ஸ்பூன் போடணும். நீங்கள் சொல்லுவீங்களே, குழம்பு மசாலா போடுறேன் 2 ஸ்பூனு. இது நாங்கள் வீட்டிலே பொடிச்சதுங்க. போட்டாச்சு. பாருங்க, தக்காளி போட்டு நல்லா வதக்குவோம். பாருங்க, மிளகு பொடி போடுறேன் 1 ஸ்பூனு. இதை நல்லா சிவப்பாக வறுத்துக்கணும் கருக. இதையும் நல்லா வதக்கணும். வதங்கட்டும், உங்கள்கிட்ட காணிக்கிறேன் எப்படி இப்போ இதை செய்கிறதுன்னு காணிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டு இப்படி வறுத்துட்டே இருக்கணும். அடுத்து இங்கே வாங்க, பார்த்தீங்களா, இது நல்லா வதங்குது. இப்படி வதக்கிக்கணும் பாவக்காயை. உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டாச்சு, பத்தலைன்னா போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்குது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இது நல்லா சூடாறட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆஃப் பண்ணிட்டு இப்போ பாருங்க, இதை இறக்கிக்கிறலாம். இதை இப்படி போடணும். மிக்சியில் போட்டுட்டு தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. பின்ன எப்படி அரைக்கிறதுன்னு கேட்பீங்க. தண்ணி சேர்க்காம எப்படிங்க அரையும்னு இப்போ நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பாருங்க, ஆதியம் பாருங்க, இப்படி பொடிச்சிட்டிங்களா? பொடி இருங்கம்மா. இப்படி பொடிச்சிட்டு பாருங்க, எண்ணெய் இப்படி ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு இப்படி ஊற்றிக்கிட்டு மறுபடியும் இப்படி அரைக்கணுங்க. பாருங்க, இப்படி நைஸாக அரைச்சிடணும். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது இப்படி நல்லா வதங்கிருச்சு. இந்த பாவைக்காய் இப்படி நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அரைப்பை எடுக்கிறோம். பாருங்க, அரைச்சி வச்சுருக்க அரைப்பை எடுத்துட்டு சுடு தண்ணி ஊற்ற போகிறோம். சுடு தண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணியும் சேர்க்காதீங்க. ஊற்றிட்டீங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க வாங்க பார்க்கலாம் எப்படி ஆகுதுன்னு. இதுக்குள்ளே இப்படி ஊற்றி வச்சுட்டு இவங்களுக்குள்ள பாவைக்காய்க்குள்ள கடைசியில் புளி கரைச்சது இருக்கு பாருங்க, அப்படியே சேர்த்துடணும். அப்படியே சேர்த்து விட்டுட்டு இவங்களை லைட்டாக ஒரு கொதி. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் பாருங்கள், லைட்டாக போடுறேன்.
இவ்வளோதாங்க pavaika thiyal கேரளா ரெசிபி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.